என்னையா அப்படி பாக்குறீங்க சினிமாவில சிகரெட்ட காமிச்சிட்டு ஹீரோவை காட்டினா கிளாப்ஸ் அடிக்கிறீங்க புளியை காமிச்சிட்டு வில்ல காமிச்சா விசில் அடிக்கிறீங்க இங்க ஏன் ஜிம்மிய காமிச்சிட்டு என்ன காமிச்சா திரு திருநும் முழிக்கிறீங்களே வாட் இஸ் திஸ் ஐயோ அந்த அர்த்தத்துல சொல்லலீங்க கிழவா வருஷம் போதும் கொஞ்சம் தள்ளி நில்ல ஆமா கூட்டமா வந்திருக்கீங்களே என்ன விஷயம் எங்க அண்ணன் பிள்ளைய ஆளை தூக்கிட்டு போய் விடுச்சிங்க யானைக்கு எத்தனை காலம் பாத்தீங்களா நாங்க பார்த்ததே காலி ஆகுவாங்க அச்சத்துல மிச்சத்தமாகலிங்க அட என்னைய உங்களோட பெரிய ரோதனையா போச்சு நான் நினைக்கிற யானையும் நீங்க சொல்ற யானையும் ஒன்னான்னு கம்பேர் தான் கேக்குறேன் அப்படின்னா நீங்க நினைக்கிற யானைக்கு எத்தனை காலுங்க பதினேழு கால் என்ன ஆச்சு உங்களுக்கு பதினேழு காலுன்னா அது யானையா எட்டு கால் பூச்சியா யோ பதினேழு அரை எவ்வளவு

உங்க தோயத்தை போக்குறவங்க வராங்க அவங்க கிட்ட உங்க சோகத்தை கொஞ்சம் புழிஞ்சு தர த டேய் உன் கண்ணே உனக்கு பட்டிடம் போட்டிருக்கடா என்ன ரம்மி முகத்துக்கு மொசாக் பண்ணி என்ன விஷயம் அந்த காலத்துல

அதான் பாட்டுல கூட சொல்றதே இல்ல இல்லடே ஆழமான பக்தின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன் பாதாள வரைக்கும் பார்த்ததே இல்ல அது பதி பக்தி இல்லீங்க பாதி பக்தி பாதி பக்தியா ஆமா எங்க அண்ணி பக்திய கொஞ்சம் கொஞ்சமாதான் விளையா காட்டுவாங்க ஆமாங்க தாம்பத்தியத்துல கூட தவணை முறையா உங்க இன்ஸ்டால்மெண்ட் வீட்டுக்கார நான் கொஞ்சம் பாக்கணுமே அவர் அடுப்படியில ஆமாவிட சுத்திட்டு இருக்கிறாரு பயங்கரமான பதிபக்தி தான் என்னங்க அட வட சுட்டு என்ன ரொம்ப பரிதாபமா இருக்கிற என்ன வைகுட்டா கூப்பிட்டியா ஆ நீங்க பூலோகம் இவங்க வைகுண்டமா உங்க தங்கச்சிக்கு சிவலோகம் பேர் வச்சிருக்கலாமே

இருங்க உங்களுக்கு ஏதாவது கொண்டு வர புடிக்க உங்க கைய நட்டுங்க நல்ல வரல் நட்டுங்க கை ரொம்ப சுத்தங்க வச்சுக்கங்க உங்க நாக்கு நட்டுங்க வேணாங்க ஏங்க இப்படித்தான் ஒரு தடவை போஸ்ட் ஆபீஸ்ல நாட்ட நீட்ட போய் அதுல அவன் ஸ்டாம்ப தொட்டு ஓட்ட ஆரம்பிச்சுட்டான் அடிக்கடி நீட்ட மாட்டான் எப்படா தேவைப்படும் போது நீட்டுறது வழக்கங்க இப்ப தேவைப்படுறத நீட்டு நல்ல குருமையா இருக்கு அப்ப பல்ல காட்டுங்க பல்லு முப்பத்தி ரெண்டும் முழுதா இருக்கு பாருங்க அதுக்காக வீணா கடிக்க மாட்டேங்க உங்க தங்கச்சிய தம்பி மச்சோ சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்த ஆனா உங்க உடம்பு விஷயத்தான் கொஞ்சம் உறுத்தல்